வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எப்படியாவது ஒரு வழியா அவனை அவன் வழியிலே போய் அழிக்கணும், அதுக்கு ஒரே வழி இந்த ஆப்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. நீ கரெக்டாக அந்த கௌதமோட சாயில் டெஸ்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கோசரம் மூணு கோடி அந்த ஆளுக்கிட்ட மேனேஜர் கிட்ட கொடுத்துருக்கிறது அது எல்லாமே எனக்கு தெரியும். அந்த ஆஃபீஸர் கிட்ட இருந்து நீ அந்த மூணு கோடி கொடுத்ததுக்கான எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு. நீ காலையிலக்குள்ள அந்த அமௌண்ட்டை போய் வாங்குற, அப்படி இல்லைன்னா அடுத்த செகண்டே உன் கம்பெனிக்கு ரைடு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு கோடி உனக்கு ஏது என்ன எவர லொட்டு லொசுக்கு நீ எதுக்கு அவனுக்கு கொடுத்த அப்படின்ற கேள்வியிலும் வரும். அப்ப நீ திருத்தத்துன்னு முழிப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் ஃபோன் பேசுறாரு. ஆனா பேசுறது யாருன்னு சொல்லிட்டு கேட்க, யாரு உனக்கு வேண்டியவங்க தான், நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணி விட்டுறாரு. எஸ்எஸ்கேவுக்கு அப்படி ஒரு பக்கம் தலைக்கெல்லாம் பிச்சுக்குது, என்னடா நடக்குது இங்க, என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே கடவுளே, இதெல்லாம் நம்மளுக்கு அப்படி இப்படி சூச்சு ஆயிட்டுமோ இப்படி இப்படி சூச்சு ஆயிட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழப்பின்னு இருக்காரு மண்டையை போட்டுன்னு. இதுக்கு மேல ராசா அவனுக்கு குழப்பம் இல்ல, ரேட்டா ரிவிட்டு தான். இதுக்கு மேல எவன் வாழ்க்கையில நீ குறுக்கிடக்கூடாது, குறுக்கிட்டு அடுத்த வாழ்க்கை நாசனம் பண்ண நினைச்சா இதுதான் பதிலடி அப்படின்ற மாதிரி தான் நம்ம கௌதம் ஒரு பக்கம் அடி கொடுத்து இருக்காரு. இந்த அடிக்கு மேல எழுவாங்களா எழமாட்டாங்களான்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் கருத்து கணிப்பா சொல்ல முடியாதுங்க. அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் எழ முடியாது. ஏன்னா கொடுத்துக்கிற அடி அந்த மாதிரி அடி. அப்படி என்னடா பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆர்வத்தோட கேட்பீங்க. எல்லாருக்கும் வெயிட்டிங் வெயிட்டிங் அப்படின்ற ஒரு டாட்டா வச்சுட்டு அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே அடுத்த நாள் போய் அந்த சாயில் டெஸ்ட்டை இது வாங்கிடுறான். வாங்கிறதோட மட்டும் இல்லாமல் கௌதமுக்கு ஃபோன் பண்ணி நீ அந்த சாயில் டெஸ்ட் ஓகே ஆச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிடுன்னு சொல்லிட்டு சொல்றான். என்ன சார் நீங்களே பண்ண சொல்றீங்க, இதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் ஒன்றும் வராது, சொல்றதை மட்டும் செய், இல்லை ரெண்டு பேருக்குமே பிரச்சனை அப்படின்னு சொல்றேன். என்ன சார் சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. புரியாதது புரியாத வரையுமே நல்லது, புரிஞ்சா புரிஞ்ச நேரத்துல இருந்து கெட்டது, அதனால புரியாம இருக்கிறதே நல்லது, போய் சொல்லுப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம கௌதம் சொன்ன மாதிரி அப்படியே போன் வருது கௌதமுக்கு. திடீர்னு ஹலோ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ இங்க வந்து பாரு அப்படின்ற மாதிரி, தம்பி இந்த மாதிரி தான் பாரு, நான் ஆபீஸ்ல பேசுறேன், சாயில் டெஸ்ட் இந்த பில்டிங் கொடுத்துருந்தே ஓகே ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. நீங்க வந்து வாங்கிட்டு போயிருங்க, நீங்க தான் ஓகே ஆகலன்னு சொன்னீங்க, நான் இப்பதான் கலெக்டர் ஆஃபீஸ் அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய வக்கீலெல்லாம் மூலியமா எப்படியாவது கேஸ் போடலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க. இல்லை இல்லைப்பா அது தெரியாம ஏதோ மிஸ்டேக்ப்பா, வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாயில் டெஸ்ட் ஓகே ஆனதை கொடுக்குறாங்க. அதை வாங்கினு நம்ம கௌதமுக்கு ஒரே சந்தோஷம். பேங்க்ல இருந்து அமௌண்ட் ஒரு பக்கம் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருது. இதுக்கப்புறம் துளுக்கு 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 மாலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஜாலி தான் போல. சரி ஒரே ஜாலியாக ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்காங்க. அவன் வந்து ஒரு பக்கம் அள்ளு விடுது, ஐயோ இதுக்கு மேலே எவங்கிட்டே நம்ம வச்சுக்கூடாது சாமி, இவனா நம்மளை தாட்டு விட்டு தடாலடி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துவம்சம் கிளப்பிட்டான். இவனை எப்படியாவது வீழ்த்திடலான்னு பார்த்தா இவன் நம்மளை வீழ்த்தி விட்டானே. இப்ப என்னதான் பண்றது, நமக்குன்னு ஜெயிக்கிறதுக்கு ஒரு காலம் பிறக்காதா, காலம் நேரம் எல்லாமே தேடிதான் வரணுமா, கடவுளே ஏன் எனக்கு இந்த சோதனை, ஏன் எனக்கு இந்த வேதனை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே புலம்பின்னு இருக்கா. அடே எஸ்எஸ்கே அடுத்து வந்து அடிச்சு புடுங்கி தின்ற உனக்கே இவ்வளவு இருந்தா பாவம் சொந்தமா உழைச்சி அதுக்கு பிளான் பண்ணி அதுக்கு ஸ்கெட்ச் போட்டு அதை எப்படியாவது கடைசி நேரத்துல கை கொடுற நேரத்துல அப்படியே சும்மா கெடுக்க வர உனக்கு அவ்வளோ இருக்கும் போது அதை உருவாக்குற எனக்கு ஏன் மட்டும் இருக்கும், நான் உனக்கு குருட ஸோ நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.